வணக்கம், இது உங்கள் black sea. இந்த சில்லற seemanுக்கு வீடியோவே போடாதீங்க, போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, முக்கியமா தொல் திருமாவளவன் அவர்களோட கம்பேர் பண்ணி வீடியோ போடாதீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்தாலும் தவிர்க்க முடியாத மற்றொரு வீடியோ, மன்னிக்கணும், தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. சரி, அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, seemanுக்கு எப்பயுமே ஒரு பெரிய டேமேஜ் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காகவே அந்த சமயங்கள்ல ஹீட்டடா இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து வச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்பாடு பண்ணி அங்க போய் நின்றுட்டு அந்த டேமேஜை சரி செய்யறதுக்காக பதிலளிக்கும் விதமாக தான் அந்த ஆர்ப்பாட்டமே நடந்தேறும். ஃபார் எக்ஸாம்பிள் மணிப்பூர் இஷ்யூஸ் எடுத்துக்கோங்க. அந்த மணிப்பூர் இஷ்யூஸ்ல வந்து முழுக்க முழுக்க dmk பத்தி தான் பேசியிருப்பாரே தவிர எந்த இடத்துலயும் வந்து அந்த இஷ்யூ பத்தியோ இல்லைன்னா bjp பத்தியோ பேசியிருக்கவே மாட்டார். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பேசின அந்த 3 மணி நேரத்துல வந்து 2 நிமிஷம் பேசிட்டு போயிருப்பாரு. அதே மாதிரிதான் ரீசெண்டா நடந்த அந்த மின் கட்டண உயர்வு வந்து எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கோட்டத்துல நடந்தப்பவும் தமிழ்நாட்டோட 3ஆம் பெரிய கட்சியான u2 brutus அவர்களை எதிர்த்தும், அப்புறம் வந்துட்டு அதர்ம மனோஜ் அவர்களை, கரிகாலன் அவர்களை எதிர்த்து, அதாவது முக்கியமா யூடியூபர்ஸ் எதிர்த்தும் dmk எதிர்த்து தான் வந்து அவர் பேசியிருந்தாரு. சரி, இப்ப என்ன டேமேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இப்ப என்ன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டேமேஜ் அப்படின்னா அவர் வந்து மண்டியிட்ட மானமும் வீழ்ந்து விட்ட வீரமுமாக வந்து வருண்குமார் IPS அவர்களுடைய காலை நக்குனது. அது வந்து இப்போ ஒரு வாரமா போயிட்டு இருக்கு. அது வந்து இவங்க கட்சியில இருந்து ஒருத்தரை நீக்கவும், அதுக்கப்புறம் அதுக்காக ஒருத்தர் வந்து பேசவும், இப்படி வந்து நிறைய வந்து டிராமா போயிட்டு இருக்கு இல்லையா? என்னதான் இருந்தாலும் இவ்வளோ டிராமாஸ் போனாலும் அந்த டேமேஜ் வந்து அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனா வந்து விழுந்துட்டாரு, சாரி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நெட்டிசன்கள் வந்து அவரை கேலி பண்ண உடனே அவருக்கு தாங்கவே முடியல. அவரோட ஈகோ அது வந்து ஏத்துக்கல. அப்போ வந்து என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த அந்த கொல்கத்தா மருத்துவருக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை மற்றும் அவங்களை வந்து கொலை செஞ்சிருக்காங்க, ரேப் அண்ட் மர்டர், அதை பத்தி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. சரி, அதனால என்ன நல்ல விஷயம் தானே, ஒரு விஷயத்துக்காக வந்து முன்னெடுத்து செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கூட சேர்ந்து இன்னொரு விஷயமும் அவங்க எடுத்திருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டில் தஞ்சாவூர்ல நடந்த ஒரு கேங் ரேப், அதையும் வந்து அவங்க எடுத்திருக்காங்க கையில. சரி, இதெல்லாம் எடுத்தீங்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கே, அதை எடுத்தீங்களா? என்ன அப்படின்னா, அவங்க கட்சியை சேர்ந்த நாத்தாக சார்ந்த ஒரு மாநில இளைஞர் அணி, இளைஞர் பாசறை அப்படிங்கிற இதுல வந்து பொறுப்பாளராக ஏதாவது இருக்கார் போல. அவர் வந்து 13 மாணவ பிள்ளைகளை, பெண்களை வந்து பாலியல் துன்புறவு செய்ததாகவும், முக்கியமா வந்து NSSல ரெஜிஸ்டரே பண்ணாம தன்னை ஒரு NSS இது கோச்சா காமிச்சிட்டு அவங்கள வந்து கேம்ப்பு கூட்டிட்டு போய் அங்க வந்து காலையில எழுப்பி என்னென்னமோ பண்ணதாகவும், அப்புறம் வீடியோஸ்ல வந்து நிறைய அந்த மாதிரி அவங்கள ஏற்கனவே துன்புறுத்தினதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு மிரட்டினதாகவும், இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு அவங்க மேல இருக்கு. அதுக்காக என்ன பண்ணிட்டாரு, ஏன்னா அது ஸ்கூல் பிள்ளைங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த உங்களுடைய தமிழ் பிள்ளைகள், என்ன பண்ணிட்டீங்க? அதாவது நீங்களாம் வந்து மேடைக்கு மேடை பேசுவீங்க, என்னோட தமிழ் பிள்ளைகளை பாக்கணும்னு நினைச்சாலே வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு பத்திரிகையாளர் வந்து கேக்குறாங்க, அதான் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கடந்து போறீங்க. ஆனா நீங்க மேடையில உரக்க சொல்றது என்ன?
ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, என் பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது.
நெக்ஸ்ட் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், கனடா ஆர் யூரோப், அதுவுமே எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, ஒரு பெண்ணோட ஆடியோ ரிலீஸ் ஆச்சு, ஞாபகம் இருக்கும் அது உங்களுக்கு எல்லாருக்கும். அதாவது சாட்டை துரைமுருகனை பத்தின அந்த ஆடியோ. அந்த பெண் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் தன் மனைவியை பத்தி தப்பாலாம் சொல்லிட்டு அவரோட மன வாழ்க்கையில ரொம்ப ஈடுபாடோட இல்லை அப்படிங்கிற மாதிரியும் கொஞ்சம் பிட்டு போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண் கிட்ட வந்து நிறைய காசு வாங்கியிருந்ததாகவும் அந்த பெண் சொல்லியிருந்தாங்க. அந்த காசை திருப்பி வாங்குவதற்காக அந்த பெண் இந்தியாவிற்கு வந்த, அவங்க ஒரு ஈழத்தை சார்ந்த பெண், இந்தியாவுக்கு வரும்போது வந்து இவர் அப்ரோச் பண்ணியிருப்பார் போல, இவருடைய நடவடிக்கைகள் சரியில்லை, அதே மாதிரி பணமும் அவர் வந்து கொடுக்காம நாட்களை கடத்தி கொண்டு இருந்ததுனால அவங்க வந்து அடிக்கடி கேட்க ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட நம்பரை, கான்டாக்ட் நம்பரை மத்தவங்க கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணி அவங்க வந்து தப்பான பெண் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற செய்தியும் வெளியில வந்திருந்துச்சு. இவங்க தான் பெண்களுக்காக பாதுகாப்பு கொடுக்க போறாங்க, இவங்க தான் பெண்களுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம், அதாவது பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றத்திற்கு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்த போறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ் எல்டர் பிரதரா இதே seeman தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை வந்து அவங்க இதுமே இது டாபிக்க பேசாதீங்க என்னோட பர்சனல் சொன்னாலும் அவங்க எந்த இடத்துலயும் இது நடக்கலன்னு மறுத்துட்டு போல, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம அவங்களுக்காக நியாயமும் கேட்க போறதில்ல, எதுவுமே கேட்க போறது இல்லை. ஆனா அது நடந்தது உண்மை. அந்த பேசிஸ்ல பேசுறது என்னன்னா, அஸ் அ எல்டர் பிரதரா seeman அவர்கள் இடும்பாவன் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன்டா மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்க, என்ஜாய், பி ஹாப்பி அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உங்க கட்சியில இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, அந்த பெண்ணால அதை வெளியில வந்து சொல்ல முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல கட்சி மேல இருக்கிற பாசமாவே கூட இருக்கலாம். ஆனா அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாம, இல்லைன்னா நீங்க மேடையில உரக்க உரக்க கத்துற மாதிரியான விஷயங்களை செய்யாம என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, அந்த ஆணுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ற விதமாக என்ஜாய், பி ஹாப்பி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கீங்க. நெக்ஸ்ட், உங்க கேஸே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்தப்போ தனிச்சையா வந்து ஆமா இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லி போராட வக்கு இல்லாம துப்பு இல்லாம போன்ல ஊரையே கூப்பிட்டு உங்க கட்சியுமே அங்க கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க. நிப்பாட்டினது மட்டும் இல்லாம உங்களுக்கு துணைக்கு பேசுறதுக்கு உங்களோட மனைவியே வந்தாங்க. சரி, அது சரி தப்பு, நான் செஞ்சேன் செய்யல, அதுக்குள்ளேயே போக வேணாம். ஆனா அன்னைக்கு நடந்த அந்த பிரஸ் மீட்ல நீங்க என்ன பேசுனீங்க தெரியுமா? ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா, உங்க மனைவி வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் கோவப்பட்டாங்களா, இவ்ளோ கொள்ளையில பொம்பளைங்க இருக்கும்போது உனக்கு இவதான் கிடைச்சாளா அப்படின்னு. இதுதான் நீங்க பெண்களை மதிக்கிற விதமா? பெண்களை பார்த்தாலே நான் அந்த ஆண்களை சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி மேடையில வீரவசனம் பேசுற நீங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பெண்கள் குறிச்சு நீங்க குறித்து வச்சுட்டு போறீங்க. கொள்ளையில அவ்வளவு பெண்கள் இருந்தா வந்துருவாங்களா உங்க பின்னாடி? இல்ல கொள்ளையில அவ்வளவு பெண்கள் இருந்தா உங்களுக்கு பயன்படுத்தலாமா? என்ன இதுக்கு உங்க மனைவி வந்து உங்களுக்கு துணை போறாங்க. இதை நீங்க பெருமையா வேற பிரஸ் மீட்ல சொல்றீங்க. உங்களை நம்பி கட்சியிலே பயணிக்க முடியாதப்போ உங்களை நம்பி ஊருக்குள்ள எவன் பயணிப்பான் சொல்லுங்க. நெக்ஸ்ட் மாமா பையா. இது சாட்டை துரைமுருகன் மாமா பையல, விஜயலட்சுமி அண்ணி அன்போடு அழைக்கும் மாமா பையா, அதாவது மதுரை செல்வம். ஏன்னா அவர் வந்து விஜயலட்சுமிக்கும் seeman அவர்களுக்கும் வந்து மாமா வேலை பார்த்தனால அவர் வந்து மாமா பையா. அந்த மாமா பையன் அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட் இப்ப க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு. ஆனா அதுல இருந்து வந்த பதிவுகள் அத்தனையும் ஆபாசம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவங்கள பத்தி எவ்வளவு அசிங்கமா வக்ரமாலாம் எழுதியிருப்பான்னு தெரியும். அவனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க seeman? தர்மபுரியில ஒரு டியூஷன் சென்டர் நடத்துவதாக சொல்லிக்கொண்டு டியூஷன் சென்டர் நடத்திக்கிட்டு இருந்த நாதாகாவை சார்ந்த 2 பேர் அங்க வந்த பெண்களுக்கு அவங்களுடைய குடிக்கிற தண்ணியிலயோ இல்ல அவங்களுக்கு கொடுக்குற ஜூசஸ்லயோ வந்து போதைப் பொருள்களை கலந்து அவங்கள வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் ஆனாங்க. அவங்கள இந்த seeman என்ன பண்ணிட்டாரு? ஊர் உலகமே வந்து அமைதியா இருந்தாங்க. ஒரு விஷயம் அது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் கேடி ராகவன் செய்தது. யாருமே அதுக்கு வந்து கருத்து சொல்றதுக்கு தயாரா கூட இல்லை. ஆனா கருத்து சொல்றதுக்கு முதல்ல வந்து நின்னது seeman அவர்கள் தான். அதாவது அது அவருடைய கையுரிமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு, அவருடைய பர்சனல் அதோட கையுரிமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முன்னாடி seeman வந்து பெரிய அரஸ்டன் தன்னை காமிச்சுக்கிட்டு மேடைக்காக ஏங்கினவர். மேடை ஏதாவது கிடைக்காதா, நம்ம பேச முடியாதா அப்படிங்கிற காலகட்டத்துல முதல் முதல்ல வந்து இலங்கை போரை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைக்குது. அந்த ஸ்டேஜ்ல எவ்வளவு வக்கரமா சிங்களத்து பெண்களுடைய மார்பை அறுப்பேன், என்னுடைய தமிழ் ஈழத்து பெண்களை வந்து வன்புணர்வு செய்த மாதிரி நான் எல்லா சிங்கள பெண்களையும் வந்து வன்புணர்வு செய்வேன்னு சொல்லி சொன்னாரு. ஒரு போர்னு வந்துட்டேன்னா பெண்களையும் வயதானவர்களையும் குழந்தைங்களையும் வந்து விட்டுருவாங்க, சரியா? அந்த அறம் கூட இல்லாம ஒரு இப்பெல்லாம் வந்து நடந்துக்கிறாங்க, வார்லாம் நடக்குது, அது வேற விஷயம். ஆனா இவ்வளவு வக்கரமா ஒருத்தனால வந்து ஒரு மேடை ஏறி பேச முடியும் அப்படின்னா அந்த சீமானாலதான் இவ்வளவு வக்கரமா பேச முடியும். ஆபாசம் மட்டும் இல்ல, அதுல வக்கரமும் இருக்கு, வன்மமும் இருக்கு. இவ்வளவு கேவலமான ஒரு பிறவி, இவ்வளவு வக்கரமான ஒருத்தர் தான் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாரு. அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் kolkata doctor அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த தஞ்சாவூரில் நடந்த அந்த கேங் ரேப்பையும் சேர்த்து வச்சு. சரி, இதெல்லாம் போக இதற்காக இவங்க கட்சியில இருக்கிற எல்லா மகளிரும் ஒவ்வொருத்தரா வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க. ஒரு மருத்துவ பாசறை அவங்கள சேர்ந்தவங்க ஒருத்தவங்க ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேடி, அதுக்கப்புறம் முக்கியமா வந்து இந்த ஃபர்கானா, அதாவது அரசியல் ஹாசினி, அவங்க வந்துட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. ரொம்ப சோகமா பேசுறாங்க. பெண்களுக்கு எதிராக வந்து நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது, அதெல்லாம் நம்ம பேசணும் அப்படி இப்படின்னு மூஞ்ச ரொம்பவே சோகமா வச்சுட்டு பேசுற இவங்க தான் அவங்க அண்ணனுக்கு கூட்டமே கூடி நின்று ஜஸ்டிஸ் கேட்கறதுக்காக போயிருந்தாங்கல்ல வளசரவாக்கத்துக்கு, விஜயலட்சுமி கேஸ் வந்திருந்தப்போ, நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல கொலையில, அதுல விசில் அடிச்சு அதை வந்து என்ஜாய் பண்றாங்க. ஒரு பெண் விசில் அடிக்க கூடாதா அந்த மாதிரி கேவலமா எல்லாம் யோசிக்கிறதுக்காக நான் சொல்லல, அந்த என்ஜாய்மெண்ட்டை சொல்றேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து என் அண்ணன் செஞ்சிருக்க மாட்டாரு, என் மாமா, அவங்க மாமான்னு கூப்பிடுவாங்க, தாய் மாமான்னு சொல்லி கூப்பிடுவாங்க, செஞ்சிருக்க மாட்டாருன்னு நீங்க நம்புறதுல வந்து நான் தப்பு சொல்ல. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள நம்ம பயங்கரமா நம்புவோம், அவங்க தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைப்போம், அது ஓகே, அதனால நீங்க விசில் அடிக்கணும். ஆனா இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, உங்க அண்ணன் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இல்ல உங்க அண்ணனை நாதக சார்ந்த மற்றவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, dmk தான் வந்து எப்பெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் வந்து விஜயலட்சுமி அவர்களை வந்து கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் பண்ண விடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தாலே கூட இல்ல பாதிக்கப்படலைன்னா கூட 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் வந்து மேக்சிமம் ஒரு 5 வருஷம் வரைக்கும் போராடி பார்ப்பாங்க. அந்த ஆண் தனக்கு கிடைக்கணும், அவங்க நமக்கு வேணும், ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி. அந்த ஆண் கிடைக்கணும்னு போராடினாலும் சரி, இல்ல ஜஸ்டிஸ் வேணும் அவனுக்கு நான் வந்து தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு வேணாலும் சரி, முட்டி மோதி வந்து 3 to 5 வருஷம் தான் வந்து போராடுவாங்க. அதுக்கு மேல டயர்டாகி போய் தொலையுதுன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை வந்து விட்டுட்டே போயிடுவாங்க. ஆனா விஜயலட்சுமி அவர்கள் வந்து ரொம்பவே வந்து சொல்லணும், ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம் ஒரு விதத்துல. எப்பத்துல இருந்து அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க தெரியுமா? அதையாவது ஒரு பெண்ணா ஃபர்கானா யோசிச்சு பார்த்தாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து ஒரு 50% 60% கூட நியாயம் இல்லை அவங்க கிட்ட அப்படின்னு உங்களுக்கு யோசிக்க முடியலையா? உண்மை இருக்கும் அப்படின்னு யோசிக்க முடியலையா? ஒரு பெண்ணா யோசிச்சு பாருங்க. இந்த என்டிகேல இருக்க அந்த பசங்களை விட்டுருங்க, அவங்க வந்து அண்ணன் சொல்றதை அப்படியே நம்பலாம், என்ன வேணா அவங்களுமே கற்பனை பண்ணிக்கலாம், என்ன வேணா அவங்களே கதை கூட கட்டி விடலாம். ஆனா ஆஸ் அ கேர்ளா, ஆஸ் அ விமனா நீங்க வந்து என்ன யோசிச்சிருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. ஆஸ் அ கேர்ளா, ஆஸ் அ உமனா உங்களுக்கு என்ன தோணி இருக்கணும்னா, இதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்கும், நியாயம் இருக்க போய் தான் அந்த பெண் வந்து இவ்வளவு தூரம் விஜயலட்சுமி அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் போராடிட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஒரு பெண் வந்து இன்னொருத்தர் திருமணம் கூட செய்யாம வெறுமனே வந்து dmk குடுக்குற காசுக்காகவே வந்து இவ்வளவு நாள் கத்திட்டு இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்களா? ஏன் யோசிக்கல நீங்க? அந்த அந்த பெண்ணோட மனநிலையில இருந்து நீங்க ஏன் யோசிக்கல அப்படின்னா, நீங்க ஒரு அரசியல் ஹாசினி. இவ்வளோ பேர் பேசுறீங்க, ஆனா ஒருத்தர் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே, ஏன் இரக்கம் கூட இல்ல அப்படின்னு சொல்லலாம். நேக்க அந்த கிருஷ்ணகிரி விஷயத்தை தவிர்த்துட்டு போறீங்க. அதுவும் உங்க கட்சியை சார்ந்த ஒருத்தர் சாட்டை துரைமுருகன் என்னன்னா ஒரு வீடியோ போடுறான், அதுல வந்து இவர் வந்து ஆக்டிவான ntk பர்சன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பாரு இப்பதானே வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் இவ்வளவு பேசியிருக்கானேன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதை வேற திரும்பி கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்னொரு ஒரு முட்டு. அதாவது ஆக்டிவான பர்சன் இல்ல, ஆனா ரீசெண்டா வந்து தேர்தல் விஷயத்துல வந்து கலந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குறீங்க. அவன் ஆக்டிவா இருக்கான் இல்ல, அவன் நாத்தாக்காக்காரன் இல்ல, எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம். இவ்வளவு தூரம் வந்து கொல்கத்தால இருக்கிற டாக்டருக்கு ஏற்பட்ட நிலைக்காகவோ இல்லாட்டினா தஞ்சாவூர்ல இருக்கிற அந்த பெண்ணுடைய நிலைமைக்காகவோ போராடுற நீங்க அதுக்கும் போராடணும். ஏன் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நடந்த இந்த விஷயத்த தூக்கிட்டு வரல? அப்போ உங்களுக்கு வேண்டியது ஜஸ்டிஸ்லாம் ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு வேண்டியது ஒரு டேமேஜ் கண்ட்ரோல். இப்ப போய் நீங்க போய் காட்டு கத்த வந்து dmk யும் வருண் ஐபிஎஸ் சொல்லாம சொல்லி அடிக்கணும். ஐயோ நம்ம மண்டி இட்டுட்டோம், நம்ம சாவாக்கர்னு தெரிஞ்சு போச்சு, நம்மளுக்கு கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காக இன்னும் 4 வார்த்தை வந்து பிபி ஏறுற மாதிரி கத்திட்டு வரணும். அதுதான் உங்களுக்கு முக்கியம். சரி, என்னோட தம்ப்நெயில பார்த்த உடனே ஒரு பக்கம் வந்து seeman, அப்ப இன்னொரு பக்கம் திருமாவர்களை பத்தி பேச போறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நாளை திருமாவர்களும் வந்து ஒரு பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு அப்படின்னா, இந்த கிருஷ்ணகிரியில நடந்த இந்த பள்ளி பிள்ளைகளுக்கு நேர்ந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு எதிர்த்து அவர் வந்து போராட போறாரு. இது பெருசா அது பெருசா தான் பேச போறது இல்லை. ஏன்னா கொல்கத்தாவில் அந்த டாக்டருக்கு நடந்ததும் கொடுமை தான். ஆனா இது வந்து ரொம்ப பிஞ்சு குழந்தைங்க தமிழ்நாட்டுக்குள்ள நடந்திருக்கு. ஒரு தமிழ்நாட்டின் தலைவரா திருமாவர்கள் இதை வந்து முன்னெடுத்து செய்யறாரு. அதனால அவருக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். Thanks.